லெட்ரு பட்டுவாடாக்கு தான் போயிருப்பார் போல.
எப்ப இப்ப எப்படி வாடி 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 இன்னும் பேசி பாரியா, சிங்கம் காலத்தில் இறங்கிருச்சு.
ஆ நாலாயிரம்.
லெட்டர் எழுதிருந்தீங்க,
ஆ நல்ல நேரம்
என்ன
என்ன எழுதுனீங்க?
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டெழுதிருந்தேன்.
இருந்தா சவ சின்ன பிள்ளையா தூக்கி விளையாடுறதுக்கு சௌரியமா இருக்கும்.
எது?
ஆமாம் ஆமாம்.
யானை. ரைட், அவன் இறங்கிட்டான்.
அவரும் கொண்டு வந்து கட்டிவிட்டார்.
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
இன்னும் என்ன சொன்னாலும் மாட்ட முடியாது. வாடி.
நானும் பிறந்துட்டேன்.
ஆ சரி.
ரைட்டு. ஆ
பிறந்த உடனே என்னை பார்த்தது இல்லை,
ஆ
ஆ
யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு.
ஆஹா.
மதம் பிடிச்சா என்னையா பண்ணுவான்?
சங்கிலியில் பிடிச்சி நறுக்குன்னு கட்டி விடுவான்.
இழுச்ச நீ சங்கில போட்டு கட்டினாங்க, அத்துக்கிட்டு ஓடிடுச்சு.
கிழிக்கக்கூடாது.
ஆ
ஆனா பிறந்த எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
பிறந்த உடனே யானை குழந்தை,
ஆமா, ஞான குழந்தை,
யானையோட குழந்தையாது.
யானை ஞானம் ஞானம்.
ஞான குழந்தை எப்படி யானை கட்டுவது யோசித்தேன்.
ஆ ஏச்சு.
ஒருத்தருக்கு அந்த யோசனை இல்லை, எனக்கு மடக்குன்னு யோசனை வந்துச்சு.
ஆ வந்துடுச்சு.
உடனே இந்த கண் இமை இல்லை, இமையிலிருந்து ஒரு முடியை பிடுங்கினேன்.
ஆ
ஒரு தடவை கொண்டு யானை காலில் கட்டிட்டியா?
அறிவாளி கை விட்டா தேவலோகவாசினா தேவலோகவாசி. யானை எதில் கட்டி? சங்கிலியில். எந்த ஊரில் யானை சங்கிலியில் கட்டினாங்க எப்படி நிற்கும்? ஏன் சாமி, இமை முடி எடுத்து தானே யானையை கட்டினீங்க?
ஆமா,
மேலிமை முடியா கீழிமை முடியா?
மேலிமை முடி.
அறிவாளி. ஏன்னா கீழிமை முடினா அத்தைப்படும். மேலிமை முடியே வந்து நாலாக மடித்து கட்டணும்னு வைங்க, சுத்தமாக அசையாது.
எப்போ நாலாம் மணிக்கணுமா?
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
ஆ
ஒரு தடவை யானை காலில் கட்டிட்டேன்.
ஆ ஆ
யானை அசையாம நிக்கணும்னா இன்னொரு தடவை எங்கேயாவது கட்டணுமே.
எதாவது கட்டணும்.
யோசிச்சு பார்த்தேன்.
ஆ
பக்கத்துல ஒரு கொசு இருந்துச்சு. கொசு குண்டில கட்டி விட்டேன்.
ஆறு ஆறு மாதம் ஆனாலும் யானை அசையாது.
டேய்
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
கொசு குண்டில கட்டினோடனே கொசு என்ன இருந்துச்சு, பயந்துக்கிடுச்சு.
ம் ஆ ஆ
பயந்து என்ன பண்ணுச்சு, பறக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ ஆ
சும்மாவா ஆரம்பிச்சு யானையை தூக்கிக்கிட்டு பறந்து போச்சு.
ஆ
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி என்ன கருத்தவா?
ஏய்
ஆமா, நாலாயிரம் நம்ம ஐநூறு.
ஐயோ, அதுலேயே குறி அடிக்கிறானே.
அப்புறம்
தூக்கிட்டு போச்சு.
ஆ
அது பறந்து போது நான் நடந்து வரேன், அது பறந்து போது நான் நடந்து வரேன். சும்மா விடுவேனா?
ஆ
பக்கத்துல நெருங்கின இல்ல, கொசு பயத்துல ஒண்ணு கடிச்சிடுச்சு.
ஐயோ, யானை தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்குமே. என்னங்க
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்பு
ஐயோ அம்மா அம்மா இந்த இருக்க என்னாச்சு, என்ன பண்ணுது? ஜெயிக்க போறான் வெறுத்தவா?
ஐயோ, வாயில புடுங்க போறேன்.
நாலாயிரம் நமக்கு தான்.
அப்படியே நெஞ்சு வலிக்குதுடா.
நெஞ்சு வலிக்குதா?
ஐயோ ஐயோ, அது குஞ்சுடா.
ஐயோ, நெஞ்சு வலி தானே வரக்கூடாது. எனக்கும் பதட்டத்துல ஒன்றும் தெரியலையே.
அடே, நூற்றி எட்டுக்கு ஃபோன் போட்டு தொலைடா.
இந்த இருங்க இருங்க இருங்க, அட போன போடுங்க.
நீ பேசுகிற பேச்சில் எல்லாம் அடைச்சி தொலையுது எனக்கு.
நூற்றி எட்டுக்கு ஃபோன் போட்டு இங்கே இருங்க, நம்பரை போடுறேன், வண்டி வருது, ஏற்றிட்டு போகிறேன், உடனே பார்த்துட்டு அவங்க சொல்லிடுவாங்க.
முடிஞ்சு வச்சுனா
அட ஏங்க நம்பர் சொல்லுங்க. நூற்றி எட்டுக்கு
நூற்றி எட்டுதா?
நம்பர் சொல்லுங்க.
நூற்றி எட்டுடா.
நம்பரை முதல்ல இருந்து சொல்லுங்க.
ஒன்று சைபர் எட்டு.
ஒன்று சைபர் எட்டு. ஆ சாபா, சின்ன ஏழு நம்பரு, பத்து நம்பர் போட்டால் தானே வண்டி வரும்.
வலிக்கல போ,
நெஞ்சு வலி அப்படி அசால்ட்டாக இருக்கக்கூடாது.
வலிக்கலடா போடா.
நம்பர் தெரியாதா? தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்ல முடியாது. சாமி உங்களுக்கு தெரியுமா?
ஏய் போ.
என்ன அடிக்க வர்றீங்க?
நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் கேட்ட ஒரே கிறுக்கன் வந்தான்டா. ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது எனக்கு ஐநூறுரூவா வேணும் போதே நான் சந்தேகப்பட்டேன். You continue.
அப்புறம்
ம் ம் ம்
உடனே என்ன ஆச்சு தெரியுமா? அப்படியே யானை பறந்து வச்சு நான் பின்னால ஓடிவனே போறேன், சூரியன் பக்கத்துல போயிடுச்சு.
ஆ தானே இருக்கு சூரியன் பக்கத்தில்.
எங்கண்ணே தூரம் முடிச்சுக்கிட்ட?
ஆமாம்.
ஏய்
என்னை பார்த்தோன்னு திரும்பிச்சுல, இந்த ரெக்க மட்டும் சூரியன் கீழே விழுந்துருச்சு.
ஆ அவ்வளோ பெரிய ரெக்கை அடிச்சா அப்புறம் சூரியன் கீழே விழுகுமா? விழாது.
டேய்
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
கொஞ்ச நேரத்துல பாக்குறேன், கொசு குண்டி எடுத்து யானை கீழே விழுந்துருச்சியா.
ஆ ஆமாம், கட்டுறது கட்டுறது அப்படியே இறுக்கி கட்டுறது, கொஞ்சம் லூஸாக கட்டியிருக்கலாம்ல.
தரா
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
ஐயோ டேய், என் பணம் கூட வேணாம், என்னை ஆள விடுங்கயா.
என் பணம் கூட வேணாமியா, என்னை ஆள விடுக்கியா, இவன் நிமிஷம் தாங்க முடியல. உன்னை காட்டிலும் பெரிய பிராடா இருக்கானியாவே.
கொசு குண்டி எடுத்து விழுந்துருச்சு. நான் இறங்கி வந்து
ஆ
ஆ ஆ
யானை பிடிக்கலான்னு வர்றேன். என் மையன் என்னையுமே சூரியனை உருட்டி விடாதாரப்பா.
அவன் என்ன பெரிய வேலைன்னு சமத்தா இருப்பான், இவன் இந்த வேலை செய்வான் சின்னவன்.
நீ பார்த்த?
ஆமாம், நாலாயிரம் நம்ம ஐநூறு.
ஐயோ,
ஆ
பக்கத்துல நெருங்கினேன், சூரியன் தூக்கி வாய்க்கில போட்டுட்டேன்.
ஒரு ரூபா கல்பனாவே மிச்சம் வைக்காம தின்னு விடுவேன். இது ஏமாத்துறான்.
கல்கோனா விட சின்ன சூரியன். ஏண்டா தந்து தொலைய ஐநூறு ஏன்டா அப்படி பேசுற?
நாலாயிரம் நம்ம ஐநூறு. சரி சரி.
பக்கத்துல ஒரு யானையை தூக்கி மூக்கு ஓட்டைக்குள்ள நினைச்சுக்கிட்டேன்.
ரைட்.
யானை ஒரு யானை, அது ஒரே நேரத்தில் அஞ்சாறு யானை உள்ளதல்வா மூக்குல, இது ஒரு யானை.
ஐயோ, அது என்ன மூக்காது என்னடா அது?
ஆ அப்புறம்
அப்புறம் தான் வந்துட்டு உங்க முதல்ல முடிச்சுட்டேன்.
ஆ முடிஞ்சுல பொய்ன்னு சொன்னோமா?
அப்பாடா, இது வரைக்கும் நாங்கள் ஏதாவது பொய்ன்னு சொன்னோமா?
இல்ல எப்படி சொல்லுவீங்க?
வாங்க
வெற்றி நமதே.
ஏய் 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 ஏய், உங்களை பார்த்தேன்னு சொன்ன கதை முடிஞ்சுன்னு சொன்னா,
நமக்கு ஐநூறு மறந்துடக்கூடாது.
என்னம்மா இருக்கு?
முன் ஜென்மத்தில் நான் மன்னன், நீ மந்திரி, இவர் காவலர்.
ஆ
ஆ
பஞ்சம் போயிடுச்சு.
ஆ நாக்கில்
நாலாயிரம் ரூபாய் என்று நீ கடன் கேட்கிற.
யாரு?
நீ
ஆமாம், நான் போய் சாமிக்கிட்ட ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஆயிரம் ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வரலையா நாலாயிரத்தை?
ஐயோ
எப்படா?
முன் ஜென்மத்தில்.
ஆமா ஆ ரைட்டா.
ஆ ஏன் காசு வாங்கணுமா வேண்டாமா?
ஆமா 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 வாங்கணும்.
கொடுத்துட்டு எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
இந்த ஜென்மத்துல இருந்தாலும் அடுத்த ஜென்மத்துல கட்டணும்னு சொன்னேன்.
ஆ ஆ
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்
இந்த வந்துட்டேன்ல.
கொடுத்துட்டேன்.
ஆ
சாட்சி கேஸ் போட்டார்.
ஆ
முன் ஜென்மத்தை எதிர்நாட்டு மன்னர் போட்ட சண்டையில மூணு பேர் செத்து போயிட்டான்.
அடின்னு அந்த அடி அடிச்சாங்கல்ல, அந்த தழும்போட கிடக்கு.
ஏய், ஒரு அளவுதான் வாங்கிக்க.
நாலாயிரம் நம்ம ஐநூறு காசு வேணுமா வேண்டாமா?
வேணும்,
மறு ஜென்ம பிறந்தான்.
ஆ
பிறந்துடுமா?
நீங்க அரியணா பெருமாளாஜ் துரைராஜ்,
ஆமாம் ஆமாம்
ஆ
காவலர் நாரதர், இவர் பலவாத்தியர், எல்லாம் உண்மைதானே?
ஆமாம்,
உண்மை
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்குனது எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
உண்மை. இந்த ஜென்மத்தில் இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தில் தாரம்னே.
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்
இந்த
போன ஜென்மத்தை கட்டினியா?
கட்டல
கட்டலையில.
ஏன் கட்டல?
இதான் செத்துட்டோம்ல, அப்புறம் எப்படி கட்டுவான்?
மறு ஜென்மத்துல பிறந்தியா?
நான் பிறந்திருக்கோம்ல,
ஆமாம்
யாரா பிறந்த?
நான் அறிகிறேன், நீ பெருமாள் ராஜா துரைராஜ்.
சரி, போன ஜென்மம் நாலாயிரம் கட்டவே இல்லை, மறு ஜென்மத்துல கட்டுறோம்னு சொல்லல,
ஆ
ஆமாம்.
அந்த நாலாயிரத்தை குடுறா.
எது?
இரு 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 இரு. எந்த நாலாயிரம்?
போன ஜென்மத்துல வாங்கிட்டு மறு ஜென்மத்துல கொடுக்கணும்னு சொன்னில, அந்த பணத்தை கொடு.
ஆ, அது எப்போ யார் யா வாங்கினது?
என்னது
பேச்சு இல்லை, பொய் இல்லை.
அப்ப பொய் தானே?
பொய்னா தான் நான் காசு கொடுக்கணும்ல.
அப்ப உண்மை வாங்கின உண்மை தானே?
உண்மை என்னையா உண்மைனாலும் காசு கேட்குற, பொய்னாலும் காசு கேட்குற.
அப்ப நாலாயிரத்தை கொடு.
ஏறி அழுகுனேட்டமா இருக்க.
பணத்தை மரியாதை வாங்கிக்கூடா.
கொஞ்சம் போ, கொஞ்சம் ஹலோ, என்ன தெரிகிறது அங்கே?
ரெண்டு புறா தெரிகிறது.
புறா நக்குது. ஏண்டா அந்த ஆள் காசு கேட்டுட்டு இருக்காப்புல, அவங்க வீட்டு புறா தெரியுது, பீரா தெரியுது.
ஆமா, அது என்ன உண்மைனாலும் காசு கொடுக்கணும், பொய்யினாலும் காசு கொடுக்கணும்.
ஆ இதா.
பஞ்சாயத்தை பாருங்க.
நானும் எத்தனையோ பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன், இப்படி ஒரு பஞ்சாயத்து நான் பண்ணதே இல்லையே.
சரியா? இப்படி வந்தா
அண்ணே, உங்களுக்கு காசு தானே வேணும்?
ஆமா ஆமா.
ஏய் காசை கொடுத்துறாத, வட்டிக்கு வாங்கினது வேணும்.
உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா? நான் பண்ண உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா? இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க மணியே.
ஆ ரெண்டாயிரம் இருக்கு.
ஆ பாருங்க, இருக்கா? சரி, போயிட்டு வாங்க.
நான் கட்ட காசு டேய், நான் கட்ட ஜெயிச்சவனாங்க.
ஐயா
என்ன ஜெயிச்சியா?
ஹலோ
இப்பதான் ஜெயிச்சில்லையா?
நான் தான் கேட்குறேனே, உங்கள் மேலே யானையை தூக்கி எதுக்குள்ள விட்டேன்?
ஆ மூக்கு ஓட்டைங்களா?
எங்களை எல்லாம் பார்த்தா கேனப்ப கேனப்ப மாதிரி இருக்கா?
டேய் மரியாதை பணத்தை கூட இந்த பணத்தை கொண்டா கூட நாலாயிரத்து கூட.
ஏய் கையை சட்டை, ஏய்
ஹலோ,
என்ன டேய் வேற
சட்டை, யார் தெரியுமாடா? ஏய்
அவன் ஒரு மாதிரி கொலகாரன், அவன் டென்ஷன் ஆகிட்டான், யாருன்னு பார்க்க மாட்டான். நீங்கள் யார் பத்த பிள்ளையோ, நீங்கள் போங்க, பணத்தில் ஜிபே கூட பண்ணுறேன் நான்.
கம்ப புடுங்குறக்கா இங்க யார் ஊருக்குள்ள வந்து யாரை டச் பண்றியா? ஆ? நான் பண்ணாத பஞ்சாயத்தா, போகாத ஊரா, ஏறாத மேடையா? ஏ யாருக்கிட்ட வந்து என்ன?
ஏப்பா என்னடா அது அவ்வளவு கப்பா அடிக்குது?
ஏ? அது கப்பு.
ஏடா அது எதுக்கு இங்கே வச்சிருக்க?
ஆ? பொண்டாட்டி டீ வாங்கிட்டு வர சொன்னா டீயை வாங்கிட்டு போயிட்டேன், கப்பு வாங்காமல் போயிட்டேன். இப்போ கப்பு வாங்கிட்டு போகிறேன்.
கப்ப கையில கொண்டு ஓட்டியாங்களா?
இந்த கப்பை கையில் விட்டு வேணாண்ணே.
கொண்டு போகக்கூடாது,
ஏன்
ஏன்
தெரிஞ்சுவோம்.
என்ன பொண்டாட்டிக்காக தெரியாண்ணா?
ஐயோ, அது ஏன் பொண்டாட்டி இல்லைங்கிறேன்.
பாஸ், இந்த கள்ளப்படாடிக்கு அடிச்சிருக்கான் பாஸ்.
அது சரி.
என்ன?
ஆமாம், இப்போ என்ன பஞ்சாயத்தை முடிச்சிருவோம்.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன பணம் வேணும்?
பணத்தை கொடு.
அஞ்சு எண்ணுவேன், நாலாயிரம் பணத்தை நான் வைப்பேன்.
ஆ வை, நான் எடுத்துக்கிறேன்.
அந்த அஞ்சு எண்ணி நான் முடிக்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு போயிருக்க பார்ப்போம்.
ஐயா
வேணாம் தர காசு போயிடுச்சுன்னா
ஏன் நான் பணத்துக்கு நான் பொறுப்பு. அப்படி
உங்ககிட்ட இருந்தாலும் தூக்கி போயிட்டானு வருவேன்.
பணத்தை தொட்டாதான் கையை வெட்டுவேன்.
பணத்தை குடியா?
சமா.
நெசந்தேன் நான் பாப்போம், வேடிக்கை மட்டும் பாருங்க ஓரமான்னு.
ஐயா முதல்ல பணம்.
ஆ ஆ
அஞ்சு எண்ணுவேன், வெட்டுறீங்க பார்ப்போம்.
இல்ல என்னடா
யார் ஊர்ல வந்து யாருக்கிட்ட?
என்ன?
ஒன்று, ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கால், ரெண்டு, ரெண்டே கால்.
டேய் டேய் டேய், நீ எண்ணி
எண்ணிக்கை விட்டு போயிரும் கொஞ்சம் இருக்கா. ரெண்டரை.
என்ன? ஐயா என்ன சிப்பு?
இந்த கையை வெட்டுறோம்னு சொன்ன வரைக்கும் அந்த ஆள் ஓடி போயிட்டாரு.
ஆ ஆ
அருவாள் எடுத்திருந்தேனா? ஆமா, அங்க இருந்த காசு என்ன பார்த்தீங்களா?
ஆ
ஜெயிச்சுட்டா அதுக்காண்டி சொல்லாம ஒரு வார்த்தை சொல்லாம எடுத்துட்டியா நீங்க?
யாரு? நான்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஜெயிச்சு?
ஆ
அதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா கட்டுங்கன்னு. கேட்குறீங்களா?
என்ன நான் தெருவில் தெரிய இருக்கு.
சரி, என்கிட்ட ஐநூறு கொடுங்க, நான் கிளம்புறேன், அடுத்த பஞ்சாயத்து போகணும்.
வாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஐநூறுரூவா வேணும்?
நம்ம ரெண்டு பேரும் ஜெபிச்சிருக்கோம்ல
என்ன சமைச்சம்? ம் வைக்காத வைக்காதன்னு சொல்றேன், கையை வெட்டுவேன் நொட்டு.
காசு. ஐயோ
போச்சா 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 காசு.
இங்க இருக்கா?
இருக்க உங்களுக்கு காசு வேண்டாம், அவ்வளோ கூட்டி வந்து அடிக்கிறிய.
என்ன அப்புறம் நான் வட்டிக்கு வாங்க காசு ஐடோட்டோனே ரெண்டாயிரம் நாலாயிரம்.
எவ்வளோ வேணும்? நான் ஐயாயிரம் தரேன். ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுங்க.
என்னப்பு?
சொல்லிடணும், சொல்லிடுவேன்.
ஆ ஆ ஆ
நீங்கள் நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் சொல்லுங்க.
மேற்கொண்டு ஆயிரம் ரூபா தர்றேன் போ.
அமைதி அமைதி.
போடா லூசு பாஸ். வணக்கம் பாஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் பஞ்சாயத்து தலைவர் இல்லை, பைத்தியம்.
வேற யாரு? பைத்தியம் எப்படி எந்திரிச்ச?
என்ன குறுக்கில் கப்பை கட்டி தொங்க விட்டு இது கூட தெரியல. ஆயிரம் வாங்கி தர அம்மாடி
போதும். எப்ப அம்மா ஆத்தாங்கடி எப்பயா சும்மா இருங்கப்பா.
இதுதான் காதெல்லாம்.
என்னப்பா உனக்கு?
ஏண்டி கோவப்படுற? சிரிப்பலை சிரிச்சுக்கிட்டா ஐயா நல்லா இருக்கேன்.
அப்படி
ஏன் புதுசாக கேட்குறேன்? என்னம்மா புருஷனை கேட்குற கேள்வி அது?
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிடாம நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்? நீ எடுத்து வச்சா தானே சாப்பிடுவேன்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
போடி, எனக்கு வெக்கமா இருக்கு.
உங்களை கண்டா எனக்கு தான் ரொம்ப வெக்கமா இருக்கு.
நம்ம ரெண்டு பேருமே வெக்கப்பட்டா புள்ள எப்படி பிறக்கு?
உங்களை பார்த்தா ஆசாதையா இருக்கு.
எனக்கு என்ன ஆசையா இருக்கு? நீ தான் ஒத்துக்க மாட்டேங்கிற.
உங்களை எனக்கு ரொம்ப
எனக்கு புடியோ புடிச்சு பிடிச்சி
ஏய் என்ன அப்ப இருந்து மூஞ்ச நக்கிக்கிட்டே இருக்கா? போங்கிடு.
அதையாவது நான் அதையும் என்ன முதல்ல நல்லா பேசினா அப்புறம் அப்புறம் ஏன்கிட்ட பேசுறது யார்
ஏ போயாங்கிடு. என்ன நல்லா பேசினேன் நானு? ஏய் நீ எப்ப வந்த?
யார்?
ஏன் வந்த முதல்ல?
அண்ணே அண்ணே உங்கள்கிட்ட பேசினாலா? இல்லை, அவர் தூங்குறதுக்கே டைம் சரியா இருக்கு.
அவர் அவர் அப்புறானே போயிட்டு
யார் தெரியும்?
ஏய் நீ எப்பயா வந்த?
நான் வந்ததே உனக்கு தெரியலையா?
நீ ஏன் வந்த தொலைஞ்சு?
அடி பேய் குடிச்ச சிரிக்கி ஒரு நேரம் சிரிக்கிற, ஒரு நேரம்
கருப்பா இருந்தாலும் ரொம்ப கலையா இருக்கீங்க.
கருப்பா இருக்கணும். அடி குருட்டு குக்கரு சிகப்பா இருக்கிறதுக்கும் கருப்பா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு.
ஆடு செம்மையா இருக்கீங்க.
யாண்டி சினையா இருக்கிறது எனக்கு தெரியாம?
ஜிம்முக்கெல்லாம் போவீங்களா? ஆளு நல்லா.
ஜிம்முக்கு போய்
உங்களை நம்பித்தான் நான் இருக்கேன்.
நானும் ஒண்ணு.
ஏய் போயாண்டு. நீ நான் அப்பையில இருந்து பாத்துக்கிட்டு என்ன நம்பி என்னத்துக்கு நீ இருக்க?
ஏ அப்புறம் அப்புறம் பேசுறா நானும் போட்டு தள்ளிட்டு தான் போலான்னு பாக்குறேன்.
உன்னை நான் போட்டு தள்ளிட்டு உள்ள போறேன்னா இல்லையான்னு. ஆஹ் உனக்கு மீன் குழம்புல வந்து தரணும். போயா
அப்ப யார்
பாருங்க எப்படி நிப்பாட்டிருக்காங்க. இன்னைக்கு கலட்டி விட்டாருங்க.
ரெண்டுமே உருவி இருக்கு, எதையும் கோளாறு பண்ணிடாம
வேலையை பாரு. டேய், ரெண்டாவது பேசினா கொன்னுடுவேன்.
சாமியார் சின்ன தனமா இருந்த பொம்பளை என்ன பேச்சு?
டேய், என்ன பேசாத முதல்ல. டேய், யார் நீ? அடிச்சு பல்ல எனக்கு அப்படி மூணு ராசி வருத்தேன். மண்ணாசி பெண்ணாசி எங்கடா பேசுனானே?
மூணாசி வருஷம் அப்புறம் அங்கே இங்கே போய் அவட்ட என்ன பேச போய்
வேலை பாருங்க. இந்த ஒரு சின்ன பொண்ணு
நக்க எங்க போய் நக்குனா நக்குனா ஐயா அவரும் அந்த நோக்கத்திலே தான் இருப்பார்.
அதானே.
மாமா பொம்பளைங்க ஆசைப்பட்டு அடிக்கிறீங்களா?
என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்களை உரித்தாங்க.
என்ன தனியா குத்திக்கிட்டு இருக்க? போ, தனியா குத்திக்கிட்டு இருக்க. அம்மா வாங்கம்மா.
வாழ்க்கையே தனியா ஊற்றிட்டு தான்
அந்த பாட்டு இல்ல, கரிச காட்டு பெண்ணு அந்த பாட்டு.
கிரண்ட காலம்.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா, உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா.
ஹாயா ஹாயா கண்ணே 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 ஹாயா ஹாயா ஹாயா. இருதய நரம்பினை அறுத்தவள் எவளோ அவளை கண்டாயா?
கொஞ்சம் கனவு கொடுத்தவர் என் தூக்கம் திருடி சென்றார்.
ஆஹா,
என்னை தன்னில் நினைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா.
இருதய நரம்பினை அறுத்தவள் எவளோ அவளை கண்டாயா?
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா.
பெண்ணே பெண்ணே ஹாயா ஹாயா ஹாயா.
ஓ ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன், அசைவத்தில் ஆசை வெள்ளம் என்னை தின்றானே.
பார்த்தா
ஓ அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தான், அரை டஜன் நெல்லை பெற்று கையில் தருவேன்.
ஐயோ புள்ள போச்சே.
அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பில் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாய்ந்த நடையும் பிடிக்கும்.
பிடிக்கும் பிடிக்கும்.
என் அவனுக்கு மட்டும் யானை பல்லக்கில் இரண்டு மடங்காச்சே.
ஆ
அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே. இந்த காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா, கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா.
பெண்ணே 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 ஹாயா ஹாயா ஹாயா. கண்ணே கண்ணே கண்ணே.
தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு.
ஓ வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன்.
எல்லாம் அது
ஓ
ஓஹோ
அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன்.
எல்லாம்
என் தாவணி வயதுகள் போச்சு, ஓர் ஆயிரம் வளர்பிறையாச்சு.
போச்சே ஆச்சே
அந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? இன்னும் பூக்கூடை சாய்ந்திடவில்லை. என் இருபது போகும் எழுபதும் ஆகும், அவனை விட மாட்டேன். என் மடியில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்த்தேன். பரிச காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
பெண்ணே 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 ஹாயா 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 கண்ணே கண்ணே கண்ணே
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா?
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே. அந்த ஒரு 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 பொய் உயிர் வாழ்வே
ஆஹா ஆமா
உயிரே
உயிரே
தப்பு ஜோடி தங்கச்சி. ஐயோ வருவே சாமி வந்திருக்கிறார். ஐயா
சாமி.
வா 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 போ போ நில்லு.
வள்ளி.
ஹலோ, வண்டி அங்க இருக்கு, வள்ளி இங்க இருக்கு. சரியா? இது என் ஆளு.
ம்
ம் ம் ம்
ம் ம் ம் ம் ஆ
ம் ஆ ம் ஆ
வருக வருகவே
குருடாயில் மண்ணெண்ணெய் டெட்டாலு பெனாயில் எல்லாத்தையும் போட்டு மண்ணெண்ணெய் போட்டு குறை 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 வரும்.
வணக்கங்களே. வருக வருகவே வணக்கங்களே. வள்ளியனை இங்கு வாழ் வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. சுத்துவோம். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்,
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
நான்
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
இங்கு நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தான்.
மாநில தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மதியால் விதியை மாற்றியமைத்து தந்த
வருக வருகவே.
வணக்கங்களே.